நியாயத்தை பத்தி சொல்ல வேண்டியது நீங்க இல்ல, அதுக்கு நீதிபதி இருக்காரு. அந்த குழந்தைய பத்து மாசம் நான் சுமந்தேன். அந்த ஜீவன் வயிற்றுக்குள்ள இருக்கிறப்பவே அதோட ஆரோக்கியத்துக்காக நான் கசப்பான மருந்து சாப்பிட்டு இருக்கேன், பட்டி கிடந்திருக்கேன். கர்ப்பப்பையில அந்த குழந்தை தன் பிஞ்சு காலால எட்டி எட்டி உதச்சப்போ எனக்கு ஏற்பட்ட வலிய நான் பெருமிதத்தோட தாங்கி இருக்கேன். அது பிறந்தப்போ வளர்ந்தப்போ என் கண்ணுக்குள்ள வச்சு நான் காப்பாத்தினேன். இதெல்லாம் என் கணவருக்கு என்ன தெரியும்? ஒரு ராத்திரி சுகத்தோட அவர் கடமை முடிஞ்சு போச்சு. நீதிபதி அவர்களே, என் குழந்தைய என்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவளை பிரிஞ்சு என்னால வாழ முடியாது. அவதான் என் உயிர், அவதான் என் ரத்தம், என் சந்தோஷம், எதிர்காலம் எல்லாமே அவதான். என்ன என் குழந்தைகிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க. அந்த கொடுமை என்னால தாங்க முடியாது. அதை தாங்கிக்கிற சக்தியே இதயத்துக்கு கிடையாது. நீதிபதி அவர்களே, எனக்கு நியாயம் வழங்குங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். எனக்கு நியாயம் வழங்குங்க, எனக்கு நியாயம் வழங்குங்க, பிளீஸ் பிளீஸ்.